ஐயோ ஐயோ, இந்த கமாண்டு போடுறவனுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லியே ஒருத்தன் செத்து போயிடுவான் போல இருக்கு. ஆனால் செத்த பயலுலா, செத்த பயலுலா கேளுங்க. டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சிக்கு நான் போயிருக்கேன். அதை கேட்க ஒருத்தன் Cooku With Comali போனியே நீ இப்படி துறக முடியும் கேட்க. பேயில போவான். மீடியோ மிக்ஸுங்கிறது வேற, இதுங்கிறது வந்து வேற. என்ன ஒரு கம்பெனி நடத்துகிற இது நிகழ்ச்சி இது. அதில் வந்து யார் யார் எந்தெந்த நிகழ்ச்சி போவாங்க. என்ன இன்னைக்கு சன் டிவியில் போனால் நாளைக்கு விஜய் டிவியில் போவோம், விஜய் டிவியில் போனால் அதில் போவோம், அதில் போனால் இதில் போவோம், பேயில போவோம்ல பேரை போவோம். உங்களுக்கு நாங்கள் போட்டு பதில் சொல்லியே முடியல. நானே இதை இன்னைக்கு தான் கேட்டேன். நான் அவங்க சொல்கிறாங்க, நான் மொதல் ஆரம்பித்ததே மீடியம் மிஸ் தான் ஆரம்பித்தான் இந்த குக் வித் கோமாளிங்கிற சீசனை. இப்போ அவங்க வெளியே வந்து அவங்க டாப் குக்கு டூ குக்கு பண்ணுறாங்க, அதில் கூப்பிட்டுருக்காங்க, நான் டேரக்டர் கூப்பிட்டாங்க, நான் போய் பண்ணுறேன். அதுக்குள்ளே என்னென்ன கேள்விலாம் கேட்கலாம் தெரியுமா? பேயில போவாங்கல்ல, உங்களுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லியே இங்கே சேனல்காரங்க ரொம்ப போயிடுவாங்க, நாங்களும் ரொம்ப போயிடுவோம், எல்லாம் போடுவோம். பேயில போகலாம் போங்க, லூசு முட்டா போயிடலாம். இல்லை நீங்கள் தூங்கவே மாட்டீங்களோ? ஆ, ஒரு வீடியோ போட்டால் இப்பவும் கமாண்டு போடுறியே, அட முட்டா பையில என்ன போட்டிருக்கா? ஆ, அப்போ நீங்கள் ஐட்டமாக கேட்டிருக்க. ஆமாம், நான் ஐட்டம் தான். இன்னைக்கு இந்த ரூமில் இருப்பேன், நாளைக்கு மேல் ரூமில் இருப்பேன், அது கீழ் ரூமில் இருப்பேன், அது வந்து இந்த ஃபேனில் வந்து கைத்தை போட்டு நடுவில் சுக்கன் தொங்குவேன். என்ன அவரும் கேட்கா, குஞ்சுமணி என்னாச்சு? குஞ்சுமணி நக்க போயிருக்கான், நீ நக்க போ. மூஞ்சி மாறியும் பாரு, செத்தா பையில. எப்போ பார்த்தாலும் கமாண்டு போடுறீங்க லூசு பயிலுலா. மணி எத்தனை ஆச்சு? மணி 12 மணி ஆச்சு, இப்பவும் கமாண்ட் போட்டு கிடக்கான்.